Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி வீட்டில் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், விஜயோட வீட்டில் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாலே கண்டிப்பாக அவங்க எல்லாருமே கான்ஃபர்மைஸ் ஆகிடுவாங்க. விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்கிறது தான் சரியான முடிவு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஆனால் பசுபதியால் மட்டும்தான் ஏதாவது தொந்தரவு ஏற்படும். அதையும் விஜயும் காவேரியும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அதை ரொம்ப ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஏற்கனவே எல்லாரும் கணிச்ச விஷயம்தான். நம்ம விஜயா இருக்கட்டும், நிவினா இருக்கட்டும், காவேரிக்கு அடிக்கடி வந்து அட்வைஸ் பண்ண ஒரே ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வீட்டில் சொல்லு, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம், கண்டிப்பாக நமக்கு பாசிட்டிவான முடிவு தான் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு ஏற்கனவே அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நிவின் சொல்கிறதையோ விஜய் சொல்கிறதையோ நம்ம காவேரி காதுலயே வாங்கலை. இல்லை, அந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் உங்கள் கூட வந்து சேர்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் விஜய் வெளியே எடுக்கிற விஷயத்துக்கு மட்டும் குழந்தை விஷயத்த சொல்லி வெண்ணிலா கிட்ட நல்ல ஒரு சிம்பத்தியை உருவாக்குனாங்க அப்படிங்கிறது. காவேரி அதை பிளான் பண்ணி பண்ணலைன்னா கூட நம்ம வெண்ணிலா கிட்ட அந்த சிம்பத்தி உருவாச்சு. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் தான் நல்ல கப்பல், சேர்ந்து வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க விலகி போயிட்டாங்க. இப்போ அதே விஷயத்த இங்கே இவ்வளோ பெரிய இஷ்யூ போயிட்டுருக்கு, பயங்கரமாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தன்னை சுற்றி சூழ்ச்சி தான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சும் கூட விஜயோட வீட்டில் இருக்கிறவங்க வந்து சைன் கேட்டப்போ என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் சாரதாவை அந்த அளவுக்கு அவங்க அவமானப்படுத்திட்டு போகும்போது கூட நம்ம காவேரி எதுவுமே பேசாம நான் விஜய் கிட்ட பேசிட்டு கை கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் மேலே பேசும்போது விஜய் கிட்ட ஃபர்ஸ்ட் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜய் கிட்ட பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அவர் கால் பண்ணா இவங்களால எடுக்க முடியல. காவேரி கால் பண்ணும்போது விஜயால எடுக்க முடியாத சுச்சுவேஷன், இல்லை ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கிறதுன்னு இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ டோட்டலாக ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ சாரதாவுக்கு கோவம் வந்துடுது. எதுக்காக நீ விஜய் கூட இந்த அளவுக்கு பேசணும்னு துடிக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அதனால இப்போ அதாவது இத்தனை நாள் இல்லாம இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. விஜய் வந்து காவேரி மேல கொலை வெறியில இருக்காரு, அவ்வளோ கோவம் அவருக்கு. ஏன் காவேரி இப்போ கூட நமக்காக யோசிக்க மாட்டேங்கிறா, நம்ம பக்கம் நிற்க மாட்டேங்கிறா, வெண்ணிலாவை காரணம் சொல்லி கொஞ்ச நாள் இருந்தாங்க, இப்போ பசுபதியை காரணம் காமிக்கிறாங்க. பசுபதிக்கு நம்ம சாகுற வரைக்கும் அவனோட கோவம் தீராது, அவன் பழி வாங்குற எண்ணமும் தீராது. அப்படி இருக்கும்போது அவனை வந்து மனசுல வச்சுக்கிட்டு எதுக்காக இந்த விஷயத்தை தள்ளி போடணும், நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷத்தை எதுக்கு இழக்கணும்னு விஜய் ஏற்கனவே நிறைய முறை காவேரி கிட்ட கேட்டுட்டாரு. ஆனா காவேரி பதில் சொல்லல. இப்போ விஜய் அவ்வளோ கோவத்துல இருக்காரு. இப்போ வேற வழியே இல்லாம சாரதா கிட்ட, ஆமா நான் விஜய் கூட பிசிக்கலா வாழ்ந்தேன், எனக்கு குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னும் விஜயோட அந்த வாரிசு என் வயிற்றுல வளருது அப்படின்னும் சொல்லிட்டாங்க. இப்போ அந்த வீட்டோட வாரிசை சுமந்துகிட்டு இருக்கிற காவேரியை நம்ம கூட வச்சுட்டு இருக்கிறது நல்லதா அப்படின்னு தான் சாரதா யோசிக்கணும். ஸோ நம்ம கிட்ட பயந்துகிட்டு தான் நம்ம பொண்ணு சொல்லாம இருந்திருக்கா இல்லையா, வெண்ணிலா விஷயத்துல சொ பயந்து போய் சொல்லாமல் இருந்திருக்கா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா கண்டிப்பாக பசுபதினால வரப்போகிற பிரச்சனையை பார்த்து பயந்து சொல்லாமல் இருந்திருக்கான்னு எதையுமே பாசிட்டிவாக நம்ம சாரதா யோசிக்கிறதில்ல. அவங்களோட கோவம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த விஷயத்தை ஏன் நீ முன்னாடியே சொல்லலை, நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோன்னு எதுக்கு என்ன ஏமாத்துன, நீ இப்படி தான் வாழ்ந்தோன்னு என்கிட்ட அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஏன் குறுக்க நிற்க போகிறேன், நீங்கள் அப்போவே போய் சேர்ந்து வாழ்ந்துருக்கலாம்ல, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோன்னு சொன்னேன். அவன் அதாவது அந்த பையன் முன்ன முழுசாக ஏற்றுக்காததுனால தானே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு தானே எனக்கு தோணும். பொதுவாக எல்லாரும் இப்படி தானே யோசிப்பாங்க, நீ இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கிற அப்படின்னா இன்னும் என்னெல்லாம் மறைச்சிருக்கிற சொல்லுடி அப்படின்னு கன்னத்தில் பல்லார் பல்லார்னு கொடுக்குறாங்க. காவேரி இருந்துட்டு, மா வேற எதையும் மறைக்கல, நான் மறைச்ச ஒரே ஒரு விஷயம் இதுதான், இதை கூட நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சது என் வாழ்க்கை பாழா போயிருச்சுன்னு பயப்படுவியோ வருத்தப்படுவியோன்னு தான். வெண்ணிலா விஷயத்துல ஒரு முடிவு கிடைச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லலாம் சொல்லிட்டு நான் விஜய் கூட போகலான்னு தான் நினச்சேன். அதுக்குள்ள விஜயோட சித்தியும் பாட்டியும் மாறி மாறி வந்து என்கிட்டையும் வீட்லையும் இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு போனாங்க. அதுவும் நெகட்டிவாக பேசிட்டு போனாங்க. அவங்க கிட்ட நான் ஏற்கனவே இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் சொல்ல மனசு வரலை. விஜய் கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் கொடைக்கானல் இஷ்யூ வந்துச்சு. இப்போது பசுபதியால் வர போகிற பிரச்சனையை பார்க்குறதா, எங்கள் வீட்டில் என்னால் தான் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, கங்காக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னால் தான் எல்லா கஷ்டங்களும் அவங்களுக்கு வருதுன்னு சொல்லி ஏற்கனவே அத்தை பேசினாங்க. அதை பற்றி யோசிப்பேனா, வீடு விஷயத்தை பற்றி யோசிப்பேனா, இல்லை எனக்கும் விஜய்க்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி யோசிப்பேனா, அவங்க எல்லாரும் வந்து என்னை மிரட்டிட்டு போகிறாங்களே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அதை பற்றி யோசிப்பேனா, எல்லாத்துக்கும் மேலே ஒரே ஒன்று, என் வயிற்றுல வளர்கிற குழந்தை அது இப்போ தான் உருவாயிருக்கு, அதுக்கு வரப்போகிற அந்த ஒரு ஆபத்தை கூட நான் யோசிக்காமல் இவ்வளோ தூரம் கொடைக்கானலுக்கு வந்தது, அது எல்லாமே விஜயை பாதிச்சிருச்சு. அவர் என்கிட்ட கோவப்பட்டாரு, பேசினாரு, ஆமாம் திட்டினாரு தான், இதுக்கு மேலே உன் முகத்திலே முழிக்க மாட்டேன், உன் நீ இருக்கிற பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனாரு தான். ஆனால் கூட சொல்கிறேம்மா, சத்தியமா என் வயிற்றுல வளர்கிற குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேன், விஜய் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாரு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. நீ இவ்வளோ தைரியமாக சொல்கிறல, வா இப்போவே போய் ரெண்டில் ஒன்று கேட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மா அவங்க யாருக்கும் தெரியாது அப்படின்னு. அப்போ யார் யாருக்கு தான் தெரியும் இந்த விஷயம் அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே விஜய் கிட்ட சொல்லணும்னு ஆசையாக கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த நேரம் பார்த்து நிவின் அந்த பக்கமாக வந்தார். நான் மயங்கி விழுகிறத பார்த்துட்டு அவர் என்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அப்போ தான் நான் விஜய் நிவின் கிட்ட நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி இன்னொரு முறை நான் மயங்கி விழும்போது விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனார். விஜய் கிட்ட சொல்லவே வேண்டாம் வெண்ணிலாவோட இஷ்யூ முடிகிற வரைக்கும்னு நினச்சேன். ஆனால் விஜய்க்கும் டாக்டர் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒட்டுமொத்த விஷயமும் நான் யாருக்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கல, சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் அமைஞ்சதுனால நான் சொல்லிட்டேன். ஆனால் இதனால நான் எவ்வளோ இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? நான் மட்டும் இல்லை, நிவினும் தான். நிவினும் யமுனாவும் ஒன்றா சந்தோஷமாக வாழவே இல்லை. எனக்கும் நிவினுக்கும் ஏதோ அஃபேர் இருக்குது, ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்கிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா.
இது எல்லாத்தையும் தாண்டி என்னால் முடிவெடுக்க முடியாததாம்மா நான் இப்படி இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ, ஆம்பளை பிள்ளை மாதிரி என் பிள்ளை வளரணும், என் பிள்ளை வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட அந்த மனுஷனோட ஆசையில் இப்படி ஒரு மண்ணள்ளி போட்டுட்டியேடி, சின்ன விஷயத்துக்கு பயந்துக்கிட்டு உன் வாழ்க்கையவே இழக்க பார்த்தியேடி. இப்போவே நான் சொல்கிறேன், வா என் கூட, அந்த வீட்டில் என்ன நடக்குது, அவங்க என்னதான் முடிவில் இருக்காங்கன்னு சொல்லுவோம். நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொல்லி அவங்க கிட்ட நியாயம் கேட்போம் அப்படின்னு. எனக்கு அசிங்கமாக இருக்குமா, ஏற்கனவே அவங்க பேசினாங்கல்ல கா காசுக்காக என்னன்னாலும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி, இப்போ குழந்தைய வச்சு அந்த வீட்டில் நுழையறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்னு அவங்க சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு, அப்படியே சொன்னாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறமா நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். ஆனால் இப்போது இந்த விஷயத்த அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும், கண்டிப்பாக நமக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சாரதா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி இருந்துட்டு, இல்லைம்மா எல்லாத்துக்குமே நான் விஜய் கூட ஃபஸ்ட்டு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் கிட்ட நீ பேசுகிற சரி, ஆனால் விஜய் கிட்ட அவங்க பாட்டியும் அவங்க சித்தியும் வந்து உன்னை மிரட்டினாங்கல்ல, அந்த விஷயத்த சொல்லிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படிம்மா சொல்ல முடியும், பாவம்ல அவங்க, ஏதோ விஜய் மேலே இருக்கிற அக்கறையில தானே, பசுபதினால விஜய்க்கு அந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தானே அவங்க இதை இதெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு. மண்ணாங்கட்டி உனக்கு அவ்வளவுதான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா திட்டுறாங்க. ஏமா இப்போ எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்னு கேட்குறாங்க. டென்ஷன் ஆகாமல் என்னடி பண்ணோம் அம்மா அப்படின்னு கங்கா பேச வராங்க. அப்போது கங்கா சொல்கிறாங்க, ராகினியோட சூழ்ச்சியாக தான் இருக்கும் ராதா அம்மா பண்ணுறது அப்படின்னு. என்னக்கா சொல்கிற அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏய் உனக்கு இன்னுமே புரியலையாடி, ராகினியும் அஜயும் ஒன்றா சேர்ந்து வாழணும் அப்படின்னா விஜய் கூட காவேரி சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு அந்த அன்பும் பசுபதியும் ஏதாவது ட்ரிகர் பண்ணி விட்டுருப்பாங்க. அதுக்கு நான் அதனால தான் விஜயோட சித்தி வீட்டுக்கே வந்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. நீ வேணும்னா பாரு, இது தெரிய வரும். பாட்டி இந்த அளவுக்கெல்லாம் பேசவே இல்லை, பாட்டியே இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்கிறதே அந்த விஜயோட சித்தி தான் அப்படின்னு கா கங்காவும் சொல்கிறாங்க. ஆமாக்கா அப்படி இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. எதுக்கு நம்ம ஆளாளுக்கு ஒரு யோசனை, ஆளாளுக்கு ஒரு பேச்சை பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணும், வா நேராக போய் என்னன்னு கேட்டுடலாம் அப்படின்னு. விஜய் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியலையாத்த அப்படின்னு குமரன் கேட்குறாரு. தம்பி நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. விஜய் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ கிளம்பி போனவர் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாரு. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணதுனால அவங்களுக்கு கோவம் வந்துச்சு. ஆக்சுவலாக காவேரி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணலை, சாரதா பண்ணுற டார்ச்சர்னால தான் ஃபோனை ஆஃப் பண்ணாங்க அப்படிங்கிறதும், திரும்பவும் கங்கா கிட்ட ஃபோனை வாங்கி அவங்க கால் ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறதும் விஜய்க்கு தெரியாது. என்ன எதுவாக இருந்தாலும் ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம், போய் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விஜய் வந்து நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. இப்போது சாரதா காவேரியை கையோட கூட்டிட்டு நேராக அங்கே போகிறாங்க. மா ஒரு நிமிஷம் நானும் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டு வாசப்படியை நீ மிதிக்க வேண்டாம், இவளை அவங்க வச்சு வாழ்கிறாங்களா இல்லை வேற என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த பையன் முகத்தில் அடிச்ச மாதிரி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே விஜய் இருக்காருன்னே தெரியலையேம்மா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. எங்கே இரு போயிருக்க போகுது, வரட்டும், வ வர வச்சு பேசிட்டு வரலாம், அவங்க எங்கே கூப்பிட்டு ஃபோன் பண்ணால் வரமாட்டாரா என்ன அப்படின்னு. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்காத்த அப்படின்றாங்க. எனக்கெல்லாம் தெரியாது, இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் அங்கேருந்து நான் நகர போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சாரதா வந்து காவேரியை கூட்டிட்டு அங்கே கிளம்பிட்டாங்க விஜயோட வீட்டுக்கு. அங்கே போனால் குமரன் சொன்ன மாதிரியே அங்கே விஜய் இல்லை, விஜய் கிளம்பிட்டாரு, பட் இன்னும் வந்து சேரலை வீட்டுக்கு. இப்போ இவங்க எல்லாரும் இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பேரன் எங்கே அப்படின்னு சாரதா கொஞ்சம் அதாவது ரொம்ப ஹைப்பாக பேசாமல் உங்கள் பேரன் எங்கே அப்படின்னு மட்டும் கேட்குறாங்க.
ஏன் அது அவர் அவனை பற்றி நீங்கள் எது கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க அவங்க. அவர்கிட்ட நாங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு, எதுவாக இருந்தாலும் அவங்க வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், இப்போ அவன் வீட்டில் இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை முடியாது, வரட்டும், வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பேசிட்டு போகிறோம் அப்படின்னு போயிட்டு வெளியே வாசப்படியில் உட்காடுறாங்க. இப்போ தாத்தா எங்கேயோ போயிட்டு இருந்தவர் உள்ளே வரும்போது, அடடே சாரதா வாமா, எப்படி இருக்கீங்க, வா காவேரி, ஏன் வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க, கல்யாணி ஏன் இவங்க வெளியே இருக்காங்க, உள்ளே கூப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா போதும் ஐயா, நீங்கள் கொடுத்த மரியாதை, நாங்கள் இங்கேயே இருக்கோம், உங்கள் பேரன் வரட்டும், பேசிட்டு போகிறதுக்காக தான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, வாமா இது நம்ம வீடு, வா உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனாலும் அவங்க வர்றதில்லை. ஏம்மா ஒரு பெரிய மனுஷன் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசுகிறேன், அதுக்கு மரியாதை கொடுத்தாவது உள்ளே வர மாட்டீங்களா, என்ன காவேரி இது அப்படின்றாங்க. மா வாமா அப்படின்னு, அதாவது தாத்தாவுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக சரி ஓகேன்னு சாரதாவும் காவேரியும் உள்ளே வராங்க. ஆனால் அந்த சோஃபாலேயோ சேர்லேயோ உட்கார்றதில்ல, அமைதியாக அங்கே தரையிலேயே உட்காந்துக்கிறாங்க. இப்போது விஜய் வருவார் வருவாருன்னு காத்துட்டு இருக்காங்க. கால் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. எங்கே தான் போனாரு அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம சா ராதா வந்து சொல்கிறாங்க, அவன் இங்கே இல்லை, அவன் நாலு நாள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரேன், என்னால் காவேரியோட குடும்பத்தை டார்ச்சர் தாங்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்து என் பிஸ்னஸை பழையபடி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராசஸை எங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ப்ராசஸ்ஸு, என்ன ஒப்படைச்சிட்டு போனா உங்ககிட்ட அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாங்க. ராதா என்னம்மா சொல்ற நீ அப்படின்னு கேட்குறாங்க. கல்யாணி ராதா என்ன சொல்றா அப்படின்னு தாத்தா திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காரு. ஓ உங்களுக்கே தெரியாதா, அப்போ இவங்க ரெண்டு பேரும் போட்ட டிராமா தானா இது அப்படின்னு சாரதா வந்து நக்கலா பேசுறாங்க. உடனே தாத்தாவுக்கு ஒண்ணுமே புரியாததுனால, என்ன சாரதா என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா உங்களுக்கு விஷயமே தெரியாதுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீங்க எதுவும் தெரியாத மாதிரி பேசுறீங்க. இந்த வீட்லயே நீங்க தான் கொஞ்சம் நியாயம் தெரிஞ்சவரும் கூட நல்லவரும் கூட, உங்ககிட்ட நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. காவேரி கிட்ட விவாகரத்து பத்திரத்தை வாங்கிட்டு வந்து கையெழுத்து போட சொல்லி நேத்தும் வந்தாங்க, இன்னைக்கும் வந்து கேட்டாங்க, இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. என்ன கல்யாணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க மட்டும் இல்லை, உங்க பொண்ணும் சேர்ந்துதான் ரெண்டு பேரும் வந்து தான் என்கிட்ட கையெழுத்து கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க. அதுக்காக அவங்க பேசின பேச்சு இருக்கேன், காவேரி நான் விஜய் கிட்ட பேசிட்டு ஒரு முடிவுக்கு வரேன்னு சொன்னான். ஆனா அதை அவங்க கொஞ்சம் கூட காதுல வாங்காம விஜய் உங்ககிட்ட பேச மாட்டான், நீ ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. விஜய் தான் உங்ககிட்ட பேச பிடிக்காம எங்களை அனுப்பி கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னான் அப்படின்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் உண்மையாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்ட்டு கேட்கும்போதே நம்ம தாத்தா வந்து பதில் சொல்லாம சார் ராதாவையும் கல்யாணியையும் பயங்கரமா முறைச்சிக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லை இல்லைங்க ஐயா அப்படின்ட்டு கல்யாணத்துக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு ஒப்பந்த கல்யாணம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டால அதே மாதிரி உன்னை சும்மா விட்டுற மாட்டோம், ஜீவனாம்சமா என்ன கேட்டாலும் கொடுக்குறோம், பசுபதி கிட்ட மாட்டிக்கிட்ட அந்த வீட்டை கூட நாங்கள் மீட்டு கொடுத்துடுறோம், அந்த அளவுக்கு எங்களை பணத்தாசை பிடிச்சவங்க மாதிரி பேசினாங்க. இதுக்கு மேலேயும் விஜயை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு வந்து வாழ்ந்தாதான் இந்த பணமெல்லாம் சொத்தெல்லாம் முழுசாக அனுபவிக்க முடியுங்கிற ஆசையில தானே கையெழுத்து போட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் கொஞ்சம் வலிக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம பேசிட்டு வந்துட்டாங்க. அதான் உங்க பேரை வரட்டும், எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய விஷயங்களும் இருக்கு, கேட்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு அப்படின்னு சாரதா சொல்றாங்க. என்ன கல்யாணி இதெல்லாம் அப்படின்னு கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஐயா உங்க பேரை வரட்டும், நிஜமாவே உங்க பேரன் சொல்லி தான் இதெல்லாம் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தாத்தா இருந்துட்டு, இல்லைம்மா அவன்லாம் அது மாதிரி எதுவுமே சொல்லலை, காவேரி மேலே அவன் கோவமா இருக்கான் தான், அது எனக்கும் தெரியும். ஆனால் இவங்களா தான் அது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, விஜய்க்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ விஜயை தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு ராதா கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க ஐயா அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் இவங்க பண்ணுனாங்கல்ல இப்படி ஒரு தில்லு முள்ளு வேலை, அது உங்கள் பேரனுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு. வீட்டில் குழப்பம் வரும் சாரதா, உனக்கு தெரியாததா அப்படின்னு. என் வீட்டில் குழப்பம் வந்துச்சே, ரெண்டு நாளாக நாங்கள் ஒழுங்கா சாப்பிடலை, பச்சை தண்ணி குடிக்கலை, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காதா, எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இருக்காதா? ஏற்கனவே என் வீட்டை பறி கொடுத்துட்டு அம்போன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் வந்து என்னெல்லாம் பேச்சு பேசினாங்க, அதெல்லாம் உங்கள் பேரன்கிட்ட நியாயம் கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா பக்குவமாக பேசு, எதுக்கு ஆவ ஆவேசப்படுற கோவப்படுற அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார் சத்தம் கேட்குது, விஜய் வந்துட்டாரு. ஏதோ விஷயம் விஜய் கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, என்னம்மா அது அப்படின்னு. தோ வந்துட்டாருல்ல, வரட்டும், கிட்ட வரட்டும், எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா வேண்டாமா அப்படின்னு கங்காவும் காவேரியும் சாரதாவை வந்து பிடிச்சிக்கிறாங்க, வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை விடுங்கடி, யாராவது என்கிட்ட ஏதாவது பேசுனீங்கன்னா இங்கே நான் பொணம் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு காவேரி விலகி நின்றுக்கிறாங்க. விஜய் கிட்ட அப்போ கூட எதுவுமே பேசுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கத்த எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ காவேரியும் சாரதாவும் ஒன்றா வந்திருக்காங்க அப்படின்னா ஒருவேளை பாசிட்டிவான விஷயமா இருக்குமோ அப்படின்னு விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற எந்த விஷயமும் விஜய்க்கு தெரியாது. அவர் ரொம்ப ரொம்ப இன்னசென்ட் இந்த விஷயத்துல அப்படிங்கிறது தான். இப்போ என்ன என்ன ரொம்ப அக்கறையா அத்தை எப்போ வந்தீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓ உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு இப்போதான் உங்க தாத்தா சொன்னாரு அப்படின்னு. என்ன விஷயம்னு சொல்லாமையே தெரியுமா தெரியாதான்னு நான் எப்படி சொல்றது அப்படின்னு. விஜய் உங்க சித்தியும் உங்க பாட்டியும் காவேரி கிட்ட விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, நேற்று போயிருக்காங்க, நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் போடுவேன்னு காவேரி சொல்லியிருக்கா, திரும்பவும் இன்னைக்கும் போய் கேட்டிருக்காங்க, அதுக்கு பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதனால தான் கோவத்துல க அவங்க வந்து இங்க கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா அதுக்காக மட்டும் நான் இங்க வரல, கேட்க வேண்டியது ஒன்று இருக்குன்னு சொன்னனே அப்படின்றாங்க. அதான் என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு. நீங்களும் காவேரியும் ஒப்பந்த கல்யாணம் தானே தம்பி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஆமா நாங்க ஒப்பந்த கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டோம், ஆனா அதை பத்தி பேசணும்னு இப்ப என்ன அவசியம் இருக்கு? நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே வாழ ஆரம்பிச்சிட்டோம்ல, நாங்க எங்க வாழ்க்கைய ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம், ஒப்பந்த கல்யாணம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த நாங்களே மறந்தப்பதான் அது எப்படி வெளியே வந்துச்சுன்னு தெரியல. நிவினுக்கும் அவங்க ஒய்ஃபு யமுனாவுக்கும் தெரிஞ்சிருச்சு. அவங்க மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நான் ஏதோ விளையாட்டா காவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ குழப்பமும் வந்தது. ஒருவேளை அந்த நாள் நான் கரெக்டாக கடந்திருந்தேன் அப்படின்னா காவேரியோட குழப்பத்திலிருந்து நீங்க பேசுறதுலேருந்து எதுவுமே நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி விஜய் ஆவேசமா பேசுறாரு. சாரதாவுக்கே விஜயை பார்த்தா கொஞ்சம் பாவமா இருக்கு.
அப்போது நீங்களும் காவேரியும் ஃபிசிக்கலாக வாழ்ந்தீங்க அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லாங்குவேஜில் கேட்குறாங்க. ஆமாம், புருஷன் பொண்டாட்டியாக வாழ்றதுன்னா அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அப்போது இதில் வேற எந்த குழப்பமும் இல்லைல்ல, நீங்கள் நான் சொல்கிற விஷயத்த கேட்டு மாற்றியெல்லாம் பேச மாட்டீங்கல்ல அப்படின்னு. அவர் ஏமா மாற்றி பேச போகிறாரு அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. சரி சரி அதுவும் சரிதான், ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க. டே விஜய், என்னடா புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோன்னு சொல்கிற, நீங்கள் ஒப்பந்த கல்யாணம் தானேடா போட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசுகிறாங்க. இல்லை பாட்டி, நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டுக்கிட்டீங்களாமா? இப்போ நான் சொல்ல போகிறத கேளுங்க. காவேரி கர்ப்பமாக இருக்கா, இந்த வீட்டோட வாரிசை அவள் சுமந்துக்கிட்டு இருக்கா, ஆமாவா இல்லையான்னு உங்கள் பேரன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. விஜய்க்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, இப்படி சொல்கிறாங்க பரவாயில்லையே காவேரி அவங்க வீட்டில் சொல்லிட்டாளே அப்படின்னு. அப்போது அந்த சந்தோஷத்தை விஜயால முழுசாக அனுபவிக்க முடியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் போய் காவேரி வீட்டில் பயங்கரமாக ரகலை பண்ணிட்டு வந்திருக்காங்க. காவேரி ஃபோன் பேசாமல் இருந்தது, சொல்லாமல் கொடைக்கானல் போனது, இது எல்லாத்துக்கும் பின்னாடி அவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சாரதா புட்டு புட்டு வச்சுட்டாங்க. தாத்தா வந்து ஒன்று ரெண்டு வார்த்தையை தான் சொல்லிட்டு அப்படியே நிறுத்திட்டார், எதுக்கு குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி என்கிட்ட ஒழுங்காக பேசவே இல்லை, வெண்ணிலா தான் பிரச்சனைன்னு சொன்னா, ஆனால் வெண்ணிலா போனதுக்கப்புறம் என்கிட்ட காவேரி ஒழுங்காக பேசல, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு காவேரி கிட்ட டைரெக்டாக கேட்காம சாரதா கிட்ட கேட்குறாங்க விஜய். அப்போது நம்ம விஜய், அதாவது காவேரி ஏதாவது சொல்லுவாங்களான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு பதில் நான் சொல்லவா அப்படின்னு, உங்கள் பாட்டி கோவிலில் காவேரியை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க, அதுவும் என்னைக்கு நீங்கள் காவேரியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அவளை ரெடியாக இருக்க சொன்னீங்களாமே, அதுக்கப்புறம் அன்னைக்கு அவள் ரெடியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, எங்களாலேயே நம்ப முடியல, காவேரி ரொம்ப நாள் கழிச்சு இப்போ அவ்வளோ செழிப்பாக சந்தோஷமாக இருக்கிறாளேன்னு நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அந்த சமயத்தில் அவள் கோயிலுக்கு போனா, என்னடா திடீர்னு கோயிலுக்கு போகிறாளேன்னு நான் நினச்சேன். ஆனால் கோவிலில் உங்கள் பாட்டி வர வச்சு விஜயும் நீயும் சேரக்கூடாது, ஒருவேளை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா என் சாவை உன்னால தானே நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லை, உங்கள் சித்தி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை எல்லாரையும் இதே மாதிரி மிரட்டிட்டு போனாங்க, சீக்கிரமாக ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே காவேரி உங்ககிட்ட சொல்லலை, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கும்போது காவேரி எப்படி உங்ககிட்ட நல்லா பேச முடியும், உங்ககிட்ட விலகணும்னு தானே நினைப்பா. இதற்கிடையில அந்த பாலா போட பசுபதி வேற ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். இப்போ காவேரியோட தப்பு இதுல என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு நம்ம சாரதா கேட்குறாங்க. இதுல என்ன பதில் சொல்ல முடியும் விஜய்? ரொம்ப பரிதாபமா நிக்கிறாரு. அப்போ விஜய் இல்லப்பா அது வந்து அப்படின்னு அவங்க ராதா வந்து விஜய் கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. பேசாதீங்க அப்படின்னு சொல்லி திரும்பி நின்று பயங்கரமா கத்துறாரு. இது வரைக்கும் அவங்க கிட்ட விஜய் இந்த மாதிரி பேசினதே கிடையாது. அவ்வளோ மோசமான விஷயங்கள் அவங்க பையனாலையும் அவங்களோட புருஷனாலையும் நடந்தப்போ கூட அவங்க சித்தியை விட்டு கொடுக்காம பேசினாரு. ஆனா என் வாழ்க்கையில நான் என் நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ற உரிமை உங்களுக்கு இருக்கு. ஆனா இவ்வளோ பெரிய முடிவை நீங்களா எப்படி எடுக்கலாம்? நான் உங்ககிட்ட சொன்னேன்னா காவேரி கிட்ட விவாகரத்து வாங்கி கொடுங்கன்னு, அப்படி வேணும்னா நான் பேச போறேன், நானும் காவேரியும் பேசி முடிவெடுக்க போறேன்.
அதுவும் இல்லாமல் காவேரியை நான் கூப்பிட போகும்போது நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், நான் பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும் அப்படின்னு அவள் சொன்னப்போ அது எப்படி நீயா முடிவெடுத்துப்ப, நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்க வேண்டியது இது அப்படின்னு நான் அவகிட்ட கேட்டு சொல்லிட்டு வந்தேன். நான் ஆமாவா இல்லையான்னு அவங்க கிட்ட கேளுங்க. ஆமா தானே அத்தை, நான் சொல்லிட்டு வந்தேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜம்தான் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களுமே. இப்போது நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலாம், அதுவும் என்ன கேட்காம காவேரி கிட்ட போய் விவாகரத்தில் சைன் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, விடுப்பா ஏதோ மேலே இருக்கிற பாசத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு, இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதோ விஷயம் இருக்குன்னு உங்க பாட்டியும் தானே பேசியிருக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம தாத்தா சொல்றாரு. பாட்டி பேசினதுக்கு காரணம் வேற, அது எனக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஆனா இவங்களுக்கு எதுக்கு அந்த பேச்சு பேசணும், உங்களை யாராவது தூண்டி விட்டாங்களா சொல்லுங்க. வெண்ணிலாவை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எனக்கும் காவேரிக்கும் இடையில பிரச்சனையை உருவாக்குனாங்களோ அதே மாதிரி அதே கும்பல் உங்ககிட்ட பேசி எதையாவது முன்னாடி வச்சு பேசினாங்களா, அஜயோட வாழ்க்கைக்காக தான் இதெல்லாம் பண்றீங்களா, நானும் காவேரியும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அஜயும் கா ராகினியும் சேர்ந்து வாழணும் அப்படின்னா விஜயும் காவேரியும் பிரியணும்னு சொல்லி அவங்க ஏதாவது உங்ககிட்ட டீல் பேசினாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. வேற வழியே இல்லாமல் ராதாவும் உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமாப்பா அதுக்காக தான் நான் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. என்னை மன்னிச்சுடு விஜய்னு காலில் விழ போகிறாங்க. ராதா அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் கத்துறாங்க. எந்திரிங்க முதல்ல, நீங்கள் என்னை தொட்ட தொடவே தொடாதீங்க, நீங்கள் தான் என்னை தூக்கி வளர்த்தீங்க, நான் உங்களை அம்மாவுக்கு ஈக்குவலாக தான் பார்த்துட்டு இருந்தேன், அம்மாவுக்கு ஈக்குவலாக என்ன அம்மாவை உங்களை தான் பார்த்தேன், ஆனால் நீங்கள் இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு விஜய் பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே ராதாவை வீட்டை விட்டு அனுப்பி ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட கோபம். சாரதா சொன்ன எல்லாமே கரெக்டு, உண்மை அப்படிங்கிற மாதிரி. இப்போது சாரதா கிட்ட விஜய் பேசுகிறாரு. இப்போதான் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு இல்லாத, என் மனசில் என்ன இருக்குங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். காவேரி இல்லாமல் ஒரு வாழ்க்கை எனக்கு கிடையவே கிடையாது. காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு தான் நான் இவ்வளவு நாள் போராடிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை ஒப்பந்த கல்யாணம் போட்டது தான் உங்களோட பிரச்சனை அப்படின்னா அந்த அதை வச்சு தான் நீங்கள் என் கேரக்டரை அசியூம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் வந்து எனக்கு தோன்ற விஷயம். அதனால மறுபடியும் முறைப்படி நான் உங்களை உங்ககிட்ட வந்து காவேரியை பொண்ணு கேட்குறேன். நீங்கள் எனக்கு தாராளமாக அதுவும் ஊரறிய பெருசாக கல்யாணம் பண்ணி வைங்க, நானும் காவேரியும் ஊரறிய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காவேரி சாரதா கிட்ட கேட்குறாங்க. விஜய் காவேரியை கன்சிடர் கூட பண்ணாமல் கேட்குறாங்க. இந்த விஷயத்தை கேட்டு சாரதா அமைதியாக நிற்கிறாங்க. ஒருவேளை ஒத்துக்குவாங்களா என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.